வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 16, விழியில் உன் விழியில். கதிர் தாரகையிடம், யார்கிட்டயோ ஏதோ சில்மிஷம் பண்ணியிருப்பான் போல இருக்கு, பொண்ணுங்க கிட்ட இனிமே தப்பா நடந்துக்குவியா அப்படின்னு கேட்டு கேட்டு அடிச்சு பொழந்திருக்கான் என்று சொல்ல, ஒருவேளை சூர்யாவா இருக்குமோ என்று யோசித்தாள் தாரகை. நீங்க சொல்றது உண்மைதானா கதிர் என்று தாரகை கேட்கவும், அட ஆமாங்க தாரகை, அந்த ஆளு கை கால் தலையெல்லாம் பேண்டேஜ் போட்டு வீட்டில் தான் கிடக்கிறான் என்று கதிர் சொல்லவும், தாரகை யோசித்து கொண்டிருக்க, என்ன யோசிக்கிறீங்க என்று கேட்டான் கதிர். ஒன்றுமில்ல கதிர், அந்த ஆளை அடித்தது யாரு என்னன்னு ஏதாவது தெரியுமா என்று தாரகை கேட்கவும், இல்லைங்க தாரகை, யார் அடித்தாங்கன்னு தெரியலை, ஆனால் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கானா என்று சொல்லவும், ஐயோ சூர்யா இது வேறையா என்று நினைத்தவள், சரி வாங்க வேலையை பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு இருவரும் தங்கள் வேலையை பார்க்க ஆரம்பித்தனர். இதை சூர்யாவிடம் கேட்க நினைத்த தாரகை அருகில் இருந்த கதிரிடம் சொல்லிவிட்டு வெளியே வந்தவள் சூர்யா எண்ணிற்கு அழைத்து கேட்க நினைத்தாள். ஆனால் இது மற்றவர்களுக்கு தெரிந்து எங்கு பிரச்சனை பெரிதாகிவிடுமோ என்று யோசித்தவள் சூர்யாவிற்கு, நீங்க தான் அந்த ஆளை அடிச்சதா, அதுக்கு தான் நைட் போனீங்களா என்று குறுஞ்செய்தியில் கேட்க, பதிலுக்கு ஒரு ஸ்மைலி ஸ்டிக்கரை மட்டும் சூர்யா அனுப்பினான். அதை பார்த்தவள் அவன்தான் என்று புரிந்து கொண்டாள். தாரகைக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. சூர்யா தனக்காகத்தான் செய்திருக்கிறான் என்பதை நினைக்க உள்ளுக்குள் சந்தோஷமாக இருந்தாலும் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது என்று யோசித்து கொண்டே இருந்தாள். உணவு இடைவெளியின் போது சூர்யாவிற்கு அழைக்க அவளது எண்ணை பார்த்த சூர்யாவின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அதை ஏற்றவன் சொல்லு என்று கேட்க, சொல்லா ஏன் ஹாய் ஹலோன்னுலாம் பேச மாட்டானா டிராகன் என்று நினைத்தவள், சாப்பிட்டீங்களா என்றதும், நான் சாப்பிட்டேன், அங்கே எல்லாம் ஓகே தானே என்று சூர்யா கேட்கவும், தாரகை அமைதியாக யோசிக்க, என்ன அமைதியாக இருக்க என்று கேட்டான் சூர்யா. இல்லை என்றவள், ஒரு நிமிஷம் இருங்க என்று சொல்லிவிட்டு தனியாக சென்றவள் அருகில் யாரும் இருக்கிறார்களா என்று பார்த்துவிட்டு, சூர்யா நீங்கள் அடித்தது யாராவது பார்த்தாங்களா என்று கேட்கவும், பார்த்தாங்களே, உங்கள் ஆஃபீஸ் கேட் கிட்ட விட்டு தான் அடித்தேன் என்று சூர்யா சொல்லவும், சூர்யா ஏன் இப்படி பண்ணீங்க, போலீஸில் கேஸ் கொடுக்க போகிறதா சொல்லிட்டு இருக்கானா அந்த ஆள் என்று தாரகை சொல்லவும், அதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன் என்றான் சூர்யா. ஏன் சூர்யா இப்படி செஞ்சீங்க என்று தாரகை கேட்கவும், ஹே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அடிக்கும்போது மாஸ்க் போட்டுட்டு தான் இருந்தேன், அதனால என் ஃபேஸ் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லையா இருக்கும் என்று சொல்லவும், அப்பாடா, இப்போதான் நிம்மதியா இருக்கு என்றாள் தாரகை. ஏன் இப்படி பயந்து என்னையும் படுத்துற என்று சூர்யா சொல்லவும், பின்ன பயப்படாம என்றாள் தாரகை. அம்மா தாயே புலம்பாத, என்ன வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் என்றான் சூர்யா. சரி சரி, நீங்கள் வேலையை பாருங்க, அதுக்காக தான் கால் பண்ணேன் என்று தாரகை சொல்லவும், சரி வை என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டிக்க தாரகை போனை வைத்து கொண்டு சிரித்து கொண்டே தனது தளத்தில் நடந்தாள். அவளை பற்றி புரளி பேசியவர்கள் எல்லோரும் வாயை மூடிக்கொண்டனர். தாரகையோ கெத்தாக உணர்ந்தவள், சூர்யா சோ ஸ்வீட் டான்னி என்று சொல்லிக்கொண்டாள். மாலை அலுவலகப் பணி முடிந்ததும் வீட்டிற்கு திரும்பிய தாரகை சூர்யாவிற்காக காத்து கொண்டிருக்க அப்பொழுது யோசனையாகவே இருந்தாள். அன்று ஏன் நடுவீட்டில் தன் மாமன் தன்னை கை நீட்டி அடிக்கும் பொழுது எதுவும் கேட்காமல் இருந்தான் சூர்யா என்று நினைத்தவள், இப்ப மட்டும் கோவப்பட்டவன் அன்னைக்கே அமைதியா இருந்தான் என்று யோசித்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது சூர்யா வரும் காரின் சத்தம் கேட்டு நிதானத்திற்கு வந்தவள், சூர்யா கிட்ட இன்னைக்கு பேசக்கூடாது, அவன் ஏன் அன்னைக்கு கேட்கல என்று நினைத்தவாறு உட்கார்ந்திருக்க உள்ளே வந்த சூர்யா தாரகை தனக்கு நன்றி தெரிவிப்பாள் உபசரிப்பாள் என்று எண்ணிக்கொண்டே உள்ளே வந்தான். ஆனால் அவளோ உள்ளே வருபவனை வா என்று கூட அழைக்காமல் எங்கோ பார்த்து கொண்டு உட்கார்ந்திருக்க, இவெல்லாம் என்ன டிசைனோ என்று தனக்குள்ளேயே சொல்லிக்கொண்டு அறைக்குள் சென்று குளித்து முடித்து உடைமாற்றி வந்து சோஃபாவில் அமர்ந்தான். அப்பொழுதும் அவள் அவனை கண்டுகொள்ளவே இல்லை. சற்று நேரம் பொறுத்தவன் என்ன என்றதும் அவளும் என்ன என்றாள். எதுவும் சொல்லாமல் அவனும் மௌனமாகவே இருக்க, என்ன என்று மீண்டும் தாரகை கேட்க, நமக்காக ஒருத்தன் இவ்வளோ கஷ்டப்பட்டானே, ஒரு thanks வேணாம், அட்லீஸ்ட் ஒரு காஃபி கூட கொடுக்க மாட்டியா என்று சூர்யா கோபமாக கேட்கவும், காஃபி தானே என்றவள் சமையல் அறைக்கு சென்று காஃபி போட்டு கொண்டு வந்து சூர்யாவிடம் கொடுத்துவிட்டு மீண்டும் அதே நிலையில் உட்கார்ந்திருந்தாள். ஏ, அதான் எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆயிட்டுல்ல, அப்புறம் ஏன் உம்முன்னு இருக்க என்று சூர்யா கேட்கவும் பதில் சொல்லாமல் உட்கார்ந்திருந்தாள் தாரகை. அவளின் அமைதியை பார்த்து கோபமடைந்த சூர்யா, உனக்கு இப்ப என்னடி ஆச்சு என்று கேட்க திரும்பி அவனை பார்த்து முறைத்தவள், என்ன டியா என்று கேட்கவும், சரிங்க மேடம், உங்களுக்கு என்ன மேடம் ஆச்சு என்றான். யாரோ ஒருத்தன் என்கிட்ட தப்பா நடந்தான்னு போய் அடிச்சிங்கல்ல, அன்னைக்கு என் மாமா என்னை நடு வீட்டில் வச்சு எவ்வளவு திட்டினாரு, பலார்னு கன்னத்தில் வேற ஒன்று வச்சார்ல, அப்போ மட்டும் ஏன் நீங்கள் எதுவும் கேட்கல? ஒரு பொண்டாட்டியாக நீங்கள் நினைக்க வேணாம், அட்லீஸ்ட் ரோட்டில் போகிற யாரோ ஒரு பொண்ணை எவனோ ஒருத்தன் அடித்தா கூட ஏன்பா அடிக்கிறேன்னு கேட்பான்ல, ஆனால் நீங்கள் ஏன் அவரை கேட்கவே இல்லை என்று தாரகை கேட்கவும், ஹே எப்போ அடித்தாங்க யாரு என்றான் ஒன்றும் புரியாமல்.
எங்கள் மாமா வந்த அன்னைக்கு என்றதும், அப்படியா என்று சூர்யா கேட்க, உங்களுக்கு உண்மையாகவே தெரியாதா என்று தாரகை கேட்கவும், அன்னைக்கு எனக்கு ஆடிட்டிங் இருந்தது, நான் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தேன், நீ சொல்கிற எதுவும் எனக்கு தெரியாது என்றான். ஓ, இவனுக்கு உண்மையாகவே எதுவும் தெரியாதோ என்று தாரகை யோசிக்க, ஏ லூசு, என்ன நடந்தது அன்னைக்கு என்று சூர்யா கேட்கவும், அன்னைக்கு மாமா என்னை திட்டி அடிச்சிட்டாங்க தெரியுமா என்றாள் தாரகை. ஏன் என்று சூர்யா கேட்க, நான் வேலைக்கு போகிறதுக்காக என்றதும், நீ வேலைக்கு போகிறதால அவருக்கு என்ன என்று சூர்யா கேட்கவும், எங்கள் வீட்டில் லேடிஸ்லாம் வேலைக்கு போகிறத அலோவ் பண்ண மாட்டாங்க, நான் அதை மீறி போகிறல்ல, அதுக்கு தான் அரைஞ்சிட்டாரு என்றாள். ஓ, இது வேறையா என்றவன், இப்போ உனக்கு என்ன, அவரையும் அந்த ஆள் அடித்த மாதிரி அடிக்கணும் அவ்வளோதானே, இரு என்று எழ, அச்சச்சோ வேணாம் சூர்யா, அவர் எங்கள் மாமா, என் அக்காவோட வாழ்க்கை என்ன ஆகுறது என்றதும், அக்காவோட வாழ்க்கையா என்று சொல்லிவிட்டு உட்கார்ந்தவனை பார்த்த தாரகை புன்னகைக்கவும் அவனும் புன்னகைத்தான். பிறகு தாரகை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா சூர்யா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் அங்கே யாருமே காசிப்ஸ்லாம் பேசவே இல்லை என்னை பற்றி, என்னை பார்த்தாலே கம்முன்னு ஆயிடுறாங்க என்று சூர்யாவிடம் நடந்ததை சொல்லி கொண்டிருக்க அவனும் அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். இருவருக்குள்ளும் மெல்ல நட்பு மலர ஆரம்பித்தது. இருவருக்குள்ளும் நல்ல புரிதல் வர ஆரம்பிக்க ஒருவரை பற்றி ஒருவர் பேசியும் கேட்டும் தெரிந்து கொண்டனர். இருவரும் ஒரே அறையில் தங்கினாலும் இருவருக்குள்ளும் நட்பு மட்டுமே இருந்தது. ஆனால் அந்த எல்லையை தாண்டி இருவருக்கும் ஏதோ ஒரு தயக்கம் வந்து தடுத்தது. இப்படியாக நாட்கள் நகர வழக்கம்போல் தாரகை காலையில் சமையல் வேலையை முடித்தவள் கடிகாரத்தை பார்க்க, ஐயோ டைம் ஆயிட்டே என்று அவசரமாக கிளம்பிக் கொண்டிருந்தாள். கண்ணாடி முன்பு நின்று கொண்டு தன் கூந்தலை வாரிக்கொண்டிருக்கவும் அப்பொழுது அங்கு வந்த சூர்யா, எனக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, சீக்கிரம் கிளம்பணும், கொஞ்சம் நகரு என்று அவளை தள்ளிவிட்டு தலையை வாரிக்கொண்டிருந்தான் சூர்யா. சூர்யா தள்ளவும் கோபம் வந்த தாரகை வேண்டுமென்றே அவனை தள்ளிவிட்டு, எனக்கும் தான் லேட் ஆகுது என்று சொல்லிவிட்டு தலைவார ஆரம்பித்தாள். சூர்யாவும் பதிலுக்கு அவளை தள்ளவும் இருவரும் தள்ளிவிட்டு விளையாட தாரகை தடுமாறி கீழே விழப்போனாள். சட்டென்று அவளை பிடித்து கொண்டான் சூர்யா. இருவரின் விழிகளும் கலந்துவிட சில கணங்கள் அப்படியே உறைந்து போய் நின்றனர். சில நிமிடங்களில் சுயநினைவடைந்த தாரகை வெட்கத்தில் கன்னங்கள் சிவந்து தன் விழிகளை தாழ்த்தி கொண்டு சூர்யா என்று சொல்லவும் சற்றென்று நிதானத்திற்கு வந்த சூர்யா அவளை தன்னிடமிருந்து விடுவித்தான். தாரகை அங்கிருந்து சென்றுவிட அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த சூர்யா திரும்பி கண்ணாடியை பார்த்தவன் அவன் பிம்பத்தை பார்த்து, ரொம்ப இம்சை பண்றாள்ல இந்த ராட்சசி என்று சொல்லி சிரித்தவன் சட்டென தனது முகத்தை மாற்றிக்கொண்டு சாதாரணமாக வந்தான்.
பிரேக்ஃபாஸ்ட் ரெடியா என்று கேட்க, ம் வாங்க என்று தாரகை அழைக்கவும் இருவரும் ஒன்றாக உட்கார்ந்து உணவருந்தினர். தாரகை தனது தட்டில் இருக்கும் உணவை பார்த்து சாப்பிடாமல் அவ்வப்பொழுது சூர்யாவை பார்த்து கொண்டே உணவை பிசைந்து கொண்டிருந்தாள். அவளை கவனித்த சூர்யா சட்டென்று அவளை நிமிர்ந்து பார்த்து தன் புருவங்களை உயர்த்தி என்ன என்று கேட்கவும் பதறிப்போன தாரகை ஒன்றுமில்லை என்று தலையாட்டியவாறு மீண்டும் உணவை உண்ண ஆரம்பித்தாள். ஆனால் அவள் கண்களோ சூர்யாவின் முகத்தை பார்க்கவே விழைந்தது. ஏண்டி தாரகை இப்படி பண்ற, அவனை பார்க்காத என்று தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டு சாப்பிட சூர்யா அவளை கவனித்து கொண்டுதான் இருந்தான். அவளை பார்த்தவன் மெலிதாக ஒரு புன்னகை செலுத்திவிட்டு அவனும் உணவை அருந்தினான். அவனை பார்த்தவள், ஐயோ தாரகை சிரிக்கிறானே, ச்ச ஏண்டி இப்படி பண்ற என்று கடிந்து கொண்டவள் விட்டால் போதும் என்று எழுந்து ஓடினாள். அவளை பார்த்தவன் மௌனமாகவே புன்னகைத்தான். தாரகை அலுவலகம் செல்ல தயாராகி வெளியே வர, வெயிட் பண்ணு நானும் வரேன், உன்னை ட்ராப் பண்ணிடுறேன் என்று சூர்யா சொல்லவும் தாரகைக்கு சந்தோஷமாக இருந்தது. இருப்பினும் மனமோ, வேணாம் தாரகை, அவன் கூப்பிட்டதும் பல்லழிச்சுக்கிட்டு போயிடாத, உன் கெத்த விட்டுறாத, கொஞ்சம் கெஞ்சட்டும் என்று நினைக்க, இல்லை பரவாயில்ல சூர்யா, நீங்கள் போங்க நான் கிளம்புறேன் என்று தாரகை சொன்னதுதான். அவளை பார்த்து முறைத்தவன், இனிமே நான் உன்கிட்ட கேட்கவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபமாக அங்கிருந்து தனது காரில் சென்று விட்டான் சூர்யா. ஐயோ தாரகை என்ன இப்படி உள்டாயிடுச்சு, கெஞ்சுவான்னு பார்த்தா கோவிச்சுட்டு போறானே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டு அலுவலகம் கிளம்பினாள். அலுவலகம் சென்றதும் கதிரிடம் தனது காலை வணக்கத்தை சொல்லிவிட்டு தனது வேலைகளை பார்க்க தொடங்கினாள் தாரகை. உடல்நிலை சற்று தேறிய நிலையில் மீண்டும் அலுவலகம் வந்த மோகன் தாரகையை அதிகமாக வேலை வாங்க ஆரம்பித்தான். தாரகையின் நிலையை பார்த்த கதிர், எனக்கு என்னவோ அந்த ஆளு உங்களை கார்னர் பண்ற மாதிரி இருக்கு தாரகை என்றதும், ஆமா கதிர், எனக்கும் அப்படிதான் தோணுது என்றாள். உணவு இடைவெளியில் சூர்யாவின் நினைவு வரவே, பாவம் இவன் வேற கோச்சிட்டு போனானே என்று நினைத்து கொண்டு சூர்யாவிற்கு அலைபேசியில் அழைக்க அவள் என்னை பார்த்ததும் உற்சாகமாக ஏற்றவன் குரலில் அதை காட்டிக்கொள்ளாமல் என்ன என்று கேட்க, சாரி சூர்யா, இன்னும் கோமா இருக்கீங்களா என்று தாரகை கேட்கவும், நான் ஏன் கோவப்பட போறேன் என்றான் சூர்யா. காலையில் வரலன்னு சொன்னதும் கோவிச்சுக்கிட்டீங்களேன்னு நினச்சேன் என்றதும், அதுக்கெல்லாம் நான் ஏன் கோவிச்சுக்க போகிறேன், உனக்கு பிடிச்சா வரப்போற, பிடிக்கல சோ போயிட்ட என்றதும், இல்லை பிடிச் என்றவள் பாதியிலேயே நிறுத்த, என்ன என்று சூர்யா ஆர்வமாக கேட்கவும் பதில் சொல்லாமல் தாரகை அமைதியாக இருந்தாள். ஹலோ, ஏன் அமைதியாக இருக்க?
லைனில் இருக்கியா இல்லையா என்று கேட்கவும் ம் என்றாள். சரி சாப்பிட்டியா என்று சூர்யா கேட்க சாப்பிட்டேன் என்றாள். என்னாச்சு, ஏன் டல்லாக இருக்க என்று சூர்யா கேட்கவும் ஒன்றும் இல்லை சூர்யா, ஒர்க் கொஞ்சம் அதிகமாக இருக்குது என்று சொல்லவும் ஈவினிங் டின்னருக்கு வெளியே போகலாமா என்று சூர்யா பட்டன கேட்டுவிடவும் ஹை என்று மனதிற்குள் நினைத்தாலும் அமைதியாக யோசிக்க, இப்போவும் கெத்து காட்டுறேன்னு சொதப்பிடாத தாரகை ஓகே சொல்லிடு, இல்லை திரும்பவும் கோவிச்சுக்குவான் என்று உள்மனம் சொல்லவும் சரி என்று ஒப்புக்கொண்டாள். அப்போ ஓகே, நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன், நீ ரெடியாயிரு என்று சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்து கொண்டான் சூர்யா. அன்று விரைவாக தனது வேலையை முடித்தவள் சூர்யாவை பார்க்க அவன் அலுவலகம் செல்லலாம் என்று நினைத்தாள். ஐயோ, அவன் ஆஃபீஸ் அட்ரஸ் வேற தெரியாதே என்று யோசிக்கவும் கிஷோரின் நினைவு வந்தது. கிஷோருக்கு அழைத்தவள் முதலில் நலம் விசாரித்துவிட்டு எங்க இருக்க கிஷோர் என்று கேட்க, காலேஜில் அண்ணி, சொல்லுங்க என்ன விஷயம் என்றான். ஒன்றுமில்லை, உங்கள் அண்ணா ஆஃபீஸ் அட்ரஸ் கொஞ்சம் அனுப்புறியா என்று சொன்னதும், அதுக்கென்ன அண்ணி அனுப்புகிறேன், ஆமாம் எது எமர்ஜென்சியா என்று கிஷோர் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவரை பார்க்கலான்னு என்று தாரகை தயங்கவும் ஓ என்றவன் ஓகே ஓகே இப்போவே அனுப்புகிறேன் என்று கிண்டலாக சிரித்தான். சரி கொஞ்சம் வேலை இருக்கு, அப்புறம் பேசலாம் என்று தாரகை தப்பித்தாள். சற்று நேரத்தில் கிஷோர் சூர்யாவின் அலுவலக முகவரியை அனுப்பி வைத்தான். ஆட்டோவில் ஏறியவள் அந்த முகவரிக்கு வந்து இறங்கி உள்ளே சென்று ரிசப்ஷனில் இங்கே ஒர்க் பண்ணுறாரே மிஸ்டர் சூர்யா, அவரை பார்க்கணும் என்றதும் ஒர்க் பண்ணுறாரா என்றவள் தனது கணினியில் தேடியவள் சாரி மேம், அப்படி யாரும் இங்கே ஒர்க் பண்ணலையே என்றதும் இல்லை இங்கே தான் ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் சூர்யா என்றதும் இல்லை மேம், சூர்யான்னு யாரும் இங்கே ஒர்க் பண்ணலை என்று திட்டவட்டமாக ரிசப்ஷனிஸ்ட் சொல்ல அந்த அட்ரஸ் தானா என்று கிஷோர் கொடுத்ததை எடுத்து பார்த்தாள். பிறகு யோசித்தவாறு ஓகே மேம் என்று சொல்லி வெளியே செல்ல எத்தனிக்க தாரகையை சிசிடிவியில் பார்த்த சூர்யா உடனே இன்டர்காமில் அழைத்தவன் அவங்கள உள்ள வர சொல்லுங்க என்று சொல்லவும் தாரகையை அழைத்த அப்பன் மேம் உங்களை எம்டி வர சொன்னாங்க என்றாள். சாரி, நான் உங்கள் எம்டியை பார்க்க வரல மிஸ்டர் சூர்யா என்று சொல்ல சூர்யா சார் தான் வர சொன்னாங்க மேம், எம்டி கேபின் அது என்று காட்டினாள். யார் இருக்காங்க இவங்க, எம்டியா சூர்யாவா என்று யோசித்து கொண்டே கேபின் உள்ளே செல்ல அங்கு சூர்யா உட்கார்ந்திருந்தான். அவனை பார்த்ததும் சூர்யா நீங்க என்று தாரகை கேட்க ம் நான் தான் என்று சொல்லவும் இல்லை உங்க எம்டி எம்டி தான் இருக்காரே தெரியல என்று சூர்யா சொல்ல அறையை சுற்றி பார்த்தவள் அங்கு அவனை தவிர வேறு யாரும் இல்லை. ஒருவேளை இவன்தான் என்று யோசித்தவாறு அப்போ நீங்க தான் எம்டியா என்று கேட்க ஏன் என்னை பார்த்தா அப்படி தெரியலையா என்றான் சூர்யா. அவள் ஆச்சரியத்தில் விழிப்பதை பார்த்தவன் ஏன் உனக்கு தெரியாதா நான் என்ன பண்ணுறேன்னு என்று கேட்கவும் இல்லை என்றவள் நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறீங்கன்னு நினச்சேன் என்று சொல்லவும் சூர்யா சிரித்து விட்டான். அவன் அப்படி சிரிக்கவும் அவனது சிரிப்பில் மெய்மறந்து அப்படியே நின்றாள் தாரகை. இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். டாடா.